நான் எங்க வரணும் உன் கூட?
எங்க அப்புறம் கடுப்பாய் வண்டியை உடச்சிடும் சொல்லிட்டேன் நான்.
ஏய், நான் எங்க வரணும்?
சீக்கிரம் விடுங்க, வாங்க போலாம், வண்டியை தூக்கிட்டா போலாம்.
நான் எங்க வரணும் உன் கூட?
போற வழியில விழு
நான் எங்க வரணும் உன் கூட? யாரு ஃபர்ஸ்ட்? போடா போடா.
இறக்கி விட்டுருங்க, புண்ணியமா போவோங்க.
ஏய் போடா போடான்றல.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
அக்கா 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 அக்கா, ஒரு சின்ன ஹெல்ப்புக்கா எனக்கு. சின்ன ஒரு சின்ன ஹெல்ப். நீங்க இந்த ஏரியாவா?
ஆமா,
நான் புதுசு, இந்த ஏரியா கிடையாது.
என்ன
ஆட்டோ ஸ்கூல் ஆட்டோ பசங்களோட வருது. ஒரு சின்ன எமர்ஜென்சிக்கு எனக்கு. எங்க பெரியம்மாக்கு ஹாஸ்பிட்டல், எங்க பெரியம்மா சோப்புல பாத்ரூம் போகும்போது சோப்புல வலி குழுந்து தள்ள அடிபட்டு ரொம்ப சீரியஸா இருக்கு.
என்ன என்ன என்னன்னு சொல்ல வர
பெரியம்மா சீரியஸா இருக்காங்க, ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருக்காங்க.
நான் என்ன பண்ண
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
ஆட்டோ என்ன ஆட்டோ ஸ்கூல் சவாரியா போதா? எனக்கு எங்க எப்படி போறதுன்னே தெரியல,
என்னன்னு சொன்னா தானே தெரியும்.
என்ன சொல்றதுன்னே தெரியல. பாத்ரூம்ல வலி குழுந்து ரொம்ப உயிருக்கு போராடி.
காசு ஏதாவது
காசுலாம் வேணாம் காசு நான் பார்த்தா காசு கேட்குற மாதிரியா இருக்கு. காசு வேணாம், இப்ப நடந்து போய் நான் சீக்கிரம் போக முடியாது.
வேற?
எனக்கு கொஞ்சம் எனக்கு லிஃப்ட் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும் ஹாஸ்பிட்டல் வரைக்கும்.
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஹாஸ்பிட்டல் மட்டும் விட்டுறீங்களா?
நான் வீட்டுக்கு போகணும்பா, பசங்க வந்துடுச்சு.
வீட்டுக்கு எப்போ வேணாலும் போலாங்க. அர்ஜென்ட் உயிருங்க, உயிரோட மதிப்பு தெரியுதாங்க உங்களுக்கு.
நான் என்னப்பா பண்ணணும்?
என்ன விட்டுருங்க, உங்களுக்கு ஏதாவது நான் கூட பார்த்து பண்றேன்.
நீ ஆட்டோ புடிச்சு போப்பா.
அப்படியே அப்படி திருப்பிடுங்களா, அப்படியே விட்டுருங்களேன்.
இல்ல இல்ல, நீ ஆட்டோ தம்பி ஆட்டோ புடிச்சு போ.
ஒரு சின்ன ஹெல்ப். ஆ ஆட்டோலாம் ஃபுல்லா வருதுங்க, யாருமே இல்லைங்க தெரியல இன்னைக்குன்னு பார்த்து ஞாயிற்றுக்கிழமை.
நான்
ஒரே ஹெல்ப் மட்டுங்க, விட்டு மட்டும் வந்துருங்க ப்ளீஸுங்க.
நான் என்ன பண்ண முடியும்? நான் பசங்க இருக்குப்பா, நான் போகணும்.
நான் பெட்ரோல் கூட நூறுரூவா தரேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
நூறு ரூபாய் தரியா? ஏன் தம்பி அப்ப நூறு ரூபாய்க்கு ஆட்டோல போப்பா.
ஆ ஆட்டோ கிடைக்க மாட்டேங்குதுங்க, அதனால தான்
நான் ஒண்ணும் பண்ண முடியாது. நான் வீட்டுக்கு போகணும், பசங்களை பார்க்கணும்ப்பா. நீ வண்டி இப்படியே போனேன்னா வண்டி பிடிக்கலாம் போயிடு.
ஒரு சின்ன ஹெல்ப். எப்படி
சீக்கிரம் அப்படியே போனேன்னா ரோட்ல மெயின் ரோடு.
ஐயோ நான் போறதுக்குள்ள ஓ என்னாச்சு?
நீங்க நின்னு இருந்தா வேஸ்ட்டு. நான் கிளம்பணும்,
ஒரு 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 சின்ன ஹெல்ப்புங்க ப்ளீஸுங்க. உங்க கெஞ்சி கேட்குறேங்க, ப்ளீஸுங்க ப்ளீஸுங்க. உங்க வண்டியோட காலில் கூட விடுறாங்க, டயர்ல கூட விடுங்க, என்னை இறக்கி ப்ளீஸுங்க ப்ளீஸுங்க.
வீட்டுக்கு போகணும்டா, பசங்க வீட்டுல இருக்கு.
உங்க கால் நினைச்சு நான் டயர்ல கூட விடுறாங்க, டயர்ல எனக்கு என்னை எப்படி என்னை இறக்கி மட்டும் விடுறீங்க.
சரி, இப்ப என்னதான் பண்ணணும்ன்ற? இரு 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 இருடா.
எல்லாம்
மேடம் இது ஆக்ஷன். அங்க பாரு, வயித்த வலின்னு சொல்லி இருமுறான், வாயை பொளக்குறான் பாரு, சிரிக்கிறான் பாரு.
யாருமே வரலன்னு தான் உங்ககிட்ட கேட்குறேன்.
நான் என்ன பண்ணணும்? ரொம்ப தூரம் ஹாஸ்பிட்டல்.
கையெடுத்து கும்புறேன், உங்களை இறக்கி இறக்கி மட்டும் விடுங்க ப்ளீஸுங்க ப்ளீஸுங்க ப்ளீஸுங்க.
இரு இரு இரு
என்னை இறக்கி மட்டும் விடுங்க. ரொம்ப வாங்க போ, சீக்கிரம் எடுங்க வண்டி எடுங்க, வா வண்டி எடுங்க சீக்கிரம், நான் வேணா ஓட்டவா?
இருடா தம்பி, இரு இரு, இறங்கு இறங்கு இறங்கு. சரி இறங்கு இறங்கு இறங்கு.
ப்ளீஸ்க்கு அவசரம் புரிஞ்சுக்குங்க, ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ்ங்க, ஹெல்ப் பண்ணுங்க.
எங்க போன? எங்க போகணும்னு சொன்னா தானே ஃபர்ஸ்ட் இறங்கு.
வண்டி எடுங்க, நீங்க ஃபர்ஸ்ட் எடுங்க, நான் சொல்றேங்க. எங்க போன எங்க போன கேட்டுட்டு இருக்கீங்க.
ஏய் டேய், எங்க போகணும்னு சொல்லு. இறங்கி இருடா.
நீங்க எடுங்க, போற வழியில சொல்றேங்க, வாங்குங்க.
உன் இஷ்டத்துக்கு உன் இஷ்டத்துக்கு போற வழியில சொல்றேன், நீ கூட்டின்னு போற. பசங்களை விட்டு வந்திருக்கேன் நானு.
போ நான் போற வழியில சொல்றேன், நீங்க எடுங்க. அப்படியே தொங்கிட்டு கூட வரணும் தும்போட்டு மாதிரி. வாங்க போலாம், எடுங்க.
தொங்கிட்டு வரையா? இப்படி வா, இப்படி வா. என்ன தொங்கிட்டு வரேன்ற?
ஒரு உயிரோட வேல்யூ தெரியுமா தெரியாதாங்க உங்களுக்கு?
நான் என்ன பண்ணோம்? பசங்க விட்டு வந்திருக்கேன் நானு.
எந்த பசங்க?
ஏன் பசங்க?
உங்க பசங்க வீட்லயே தான் இருக்க போறாங்க, எங்க போக போறது கிடையாது.
அதுக்கு என்ன பண்ணோம்?
எங்க பெரியம்மா அப்படி கிடையாது, செத்து போய் ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா ஆட்டோ கிடைக்க மாட்டேன் உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன் நானு.
நீ ஆட்டோ புடிச்சு போ, அப்படியே மெயின் ரோடு போப்பா.
நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க நடந்து போங்க, வண்டியை மட்டும் கொடுங்க.
வண்டி ஏன் வண்டி இது?
வண்டியை கொடுக்க மாட்டீங்க, நீங்களும் போட்டு போக மாட்டீங்க.
வண்டி எந்த? நீ எப்படி வண்டி எடுத்துட்டு போவ?
ஒரு ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸுங்க.
சரி, எங்கதான் போன? நீ அதையும் சொல்ல மாட்டியே.
இறக்கி விடுறீங்களா?
நான் இறக்கி விடுறேன், எங்க போன சொல்லு.
கொஞ்சம் தூரம் தான், உடனே ஒரே நாளை திரும்பி வந்துடலாம்.
சரி இறக்கி விடு. சரி சொல்லு, எங்க போகணும்?
மதுரை வரைக்கும் விட்டு வந்துருங்க.
மதுரையா?
ஏய், அறிவு இருக்கா உனக்கு? மதுரை நான் பக்கத்துலயா இருக்கு? ஆ, எது பத்து மணி நேரம் பைக்லயா?
இதோதாங்க இருக்கு, பத்து மணி நேரம் தான். எங்க மதுரைனா மதுரை மதுரை நினைச்சிட்டீங்க நீங்க, மதுரை கிடையாது.
ஆ,
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குல்ல, மீனாட்சி அம்மன் கோயில் ஒட்டி போனீங்கன்னா ஒரு சின்ன கிளினிக் ஒண்ணு இருக்கு. ஓகேவா?
ஏய், அடிச்சுட்டு போறேன்டா அப்படியே.
பெருமாள் கிளினிக்.
மதுரை என்ன பக்கத்துலயா இருக்கு?
பெருமாள் கிளினிக்ல விட்டுருங்க, மதுரையில விட வேணாங்க. மதுரை ஒட்டி மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குல்ல, மதுரையை ஒட்டி மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குல்ல, டெம்பிள் சிட்டி இருக்குல்ல, டெம்பிள் சிட்டி பக்கத்துல மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கும், சந்து இருக்கும்.
பெருமாள் கிளினிக் எங்க இருக்கு? அது எங்க இருக்கு?
அது நேரா போனீங்கன்னா உள்ள பெருமாள் கிளினிக்னு இருக்கும், சொட்டையா இருப்பாரு போல. அங்க விட்டுருங்க, வாங்க போலாம்.
அது எப்படின்னா இருக்கட்டும், இரு. மதுரை என்ன பைத்தியமா நீ?
ஏங்க மதுரை என்ன பாக்கெட்ல வச்சா சுத்த முடியும்?
மென்டலா? ஏய், நீ மென்டலா? பைத்தியமா நீதான்.
யாருங்க மெண்டலு? ஒரு ஹெல்ப் பண்ணுங்க தான் சொல்றேன்.
ஏது மதுரை வரைக்கும் மதுரை வரைக்கும் யாருன்னா ஹெல்ப் பண்ணுவாங்களா?
கல் நெஞ்சமா இருக்கீங்க.
இது மதுரை போ, டேய் டேய், மதுரை போற வண்டியா இது?
சரி, போற வழி விழுப்புரத்துல உள்ள இறக்கி விடுங்க. விழுப்புரம் ஏங்க எல்லா வண்டியும் மதுரை போகுங்க,
எல்லா வண்டியும் போவேன், என் வண்டி போவாது. போ, வேற எதனா வண்டி பிடிச்சின்னு போ.
உங்க வண்டி போவாதா?
வேற எதனா வண்டி பிடிச்சின்னு போ. நீ போறியா? நான் ஃபோன் பண்ணவா?
எங்க கொடுங்க, தயவு செஞ்சு வண்டியாவது
பக்கத்துல இருந்தா கூட பரவாயில்லடா, போடா.
வண்டியாவது கொடுங்க.
வண்டி நான் ஏன் உனக்கு வண்டி தரணும்? பக்கத்துல இருந்தா கூட பரவாயில்ல, மதுரைன்ற
எங்க பக்கத்துல நடந்து போக மாட்டேன்னா என்னங்க நீங்க பேசிட்டு இருக்கீங்க?
அதுக்கு என்ன கேட்டா நான் என்ன பண்ணணும்?
போற வழி திருச்சியிலாவது விடுங்க.
நீ இப்ப நீ போறியா? நான் எங்க வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணவா?
வீட்டுக்கு நான் ஆம்பளைங்க பைக்கெல்லாம் போக மாட்டேன், பொம்பளைங்க பைக்ல தான் போவேன் நானு.
நீ போறியா? நான் ஃபோன்
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
ஃபோன் பண்ணவா?
அதெல்லாம் வேணாம், நீங்க வாங்க.
நான் எங்க வரணும் உன் கூட?
எங்க அப்புறம் கடுப்பாய் வண்டியை உடச்சிடும் சொல்லிட்டேன்.
ஏய், நான் எங்க வரணும்?
சீக்கிரம் விடுங்க, வாங்க போலாம், வண்டியை தூக்கி தான் போலாம்.
நான் எங்க வரணும் உன் கூட?
போற வழியில விழு
நான் எங்க வரணும் உன் கூட? யாரு ஃபர்ஸ்ட் நீ?
விழுப்புரத்துல இறங்கிறாங்க.
விழுப்புரத்துக்கு நான் ஏன்டா வரணும்?
அப்ப திருச்சியில சமயபுரம் டோல் இருக்குல்ல, சமயபுரம் டோல் இருக்கட்டுங்க, போயிட்டு வந்துடலாங்க ஒரே நாள்ல.
எதுக்கு நான் அங்கெல்லாம் வரணும்? இங்க பாரு, இங்க இருக்கு என் வீடு. நீ பைத்தியம்னு நினைக்கிறேன் நானு.
ஒரு நாள்ல போயிட்டு வந்துடலாங்க.
இல்ல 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 நீ இல்ல நீ இரு, ஒரு நிமிஷம் இரு, நான் போன் எடுக்கிறேன்.
நீங்க வாங்கக்கா, வண்டி எடு, நீங்க வா வாங்க, வண்டி எடு,
ஒரு நிமிஷம் இரு. இருங்க இருங்க, நான் ஒரு நிமிஷம் போன் எடுக்கிறேன். ஒரு நிமிஷம் இரு.
வண்டியாவது கொடுங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்க்கா.
இல்ல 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 இல்ல, ஒரு நிமிஷம் இரு, அப்படியே இரு, போன் எடு.
அக்கா நீங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் விடுங்களேன், ஒரு நிமிஷம் விடுங்க.
இரு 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 இரு, நான் போன் எடுக்கிறேன். ஒரு நிமிஷம் இரு, நான் போன் பண்றேன்.
நீங்க ஏறுங்க, நீங்க வாங்கங்க, நீங்க வாங்க, சீக்கிரம் வாங்கங்க, போலாங்க, வாங்க.
எங்க ஏற சொல்றேன்?
போ
ஏய், பசங்களை விட்டு வந்துக்கிறேன், இரு.
ஏன் இறக்கி விட்டுருங்க என்ன?
அறிவுன்றதே இல்லையா உனக்கு? இவ்ளோ பெருசா வளர்ந்துருக்க, மதுரைக்கு போய் லிஃப்ட் கேக்குற பைத்தியம்.
ஒருத்தர் சீரியஸா
போடா போடா,
இறக்கி விட்டுருங்க, புண்ணியமா போவோங்க.
ஏய் போடா போடான்றல.
என்ன சின்ன பழத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க?
போற வழிதாங்க இறக்கி விட சொன்னேன் நானு.
போறியா? இப்ப நான் கல் எடுக்கட்டா?
கல் எடுக்கிறீங்களா?
போ. டேய் போடா வண்டி போ.
மதுரைங்க போ. எங்க எங்க யாரும் இல்லைன்னு தான் கேட்கறேன், இறக்கி விடுங்க.
டேய் போடா.
அண்ணா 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வாங்களேன்.
டேய்
உங்க வண்டிங்களா அது?
ஆமா ஆமா.
ஒரு நிமிஷம் வாங்கலாம், ஒரு நிமிஷம் வாங்களேன்.
என்ன ஆயிடுச்சு?
நான் உதவி கேட்டா செய்யறேன்னு சொல்லிட்டு செய்ய மாட்டேன், ஏமாத்துறாங்க, நம்பிக்கை துரோகம் பண்றாங்கண்ணா. எப்படி எங்க பெரியம்மா உடம்பு
என்ன ஏன் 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 அழுகுற? இரு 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 இரு. ஏம்மா ஏம்மா என்னம்மா என்ன அடிச்சிட்டாமா?
என்ன பண்ணான்னு கேளுங்க ஃபர்ஸ்ட்.
இல்ல இல்ல, என்ன பண்ண அழுவுற அளவுக்கு ஒரு ஆம்பளை பொண்ணு.
எங்க பெரியம்மா உடம்பு
கேளுங்க.
அம்மா, ஆம்பளை புள்ள அழுவுற அளவுக்கு நீ என்ன பண்ண? நீ அவனை கேட்கறது இருக்கட்டம்மா, அழுவுற அளவுக்கு வச்சிருக்கன என்ன பண்ண?
முதல்ல அவனை கேளுங்க, கேளுங்க. இல்லங்க, நீங்க அவனை கேளுங்க, என்ன சொன்னாலும் கேளுங்க.
என்ன காசு கீசு வாங்கியிருக்காங்களா ஏதாவது? ஆ?
நம்பிக்கை துரோகம் பண்றாங்க.
நம்பிக்கை அம்மா இல்ல ஒரு
டேய், என்னடா நம்பிக்கை துரோகம்? என்ன குடுத்து வச்சுட்டா அவனுக்கு?
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
இப்ப இறக்கி விடுவாங்களா இறக்கி விட மாட்டாங்களாங்க?
ப்ரோ இறக்கி விட சொல்றேன்.
அப்புறம் வெறி ஆயிரும் நானு.
மா, மேல் மருத்துவத்தை தான் விட்டுறம்மா.
ஏய், ஒழுங்கா போறீங்களா இல்லையா?
இந்த தாம்பரத்துல இருந்து விடுங்களா?
என்ன?
டேய், போறியா இல்லையா? ரெண்டு பேருமே கல்ல எடுத்து மண்டையை ஓ.
சரி ஏம்மா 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 இருமா, பஸ் ஸ்டாண்ட்லயாவது விடுமா, போம்மா பரவாயில்லம்மா. நீ சொல்லிட்டல, அவன் கூட்டாளியில பஸ் ஸ்டாண்ட்ல விடல, சாவியா கூட.
ஏய், நீ அவன் கூட்டாளி. ஒரு நிமிஷம் இரு, அவன் போன்.
என்ன அது கூட்டு பொரியல்
யாருக்கு பண்ற?
சரி, வீட்டுக்காரர் ஃபோன் பண்றேன்.
யாருக்குமா பண்ற? ஐயோ வீட்டுக்காரா?
டேய், போன் தள்ளுடா.
சரி நீ பண்ற தள்ளி பண்ணு போ. போன் நெட்வொர்க் கிடைக்காது, அங்க அங்க போங்க நெட்வொர்க் கிடைக்கும்.
நீ ஏன் வண்டி என் வண்டி. ஹலோ ஹலோ ஹலோ, இங்க வாங்க ஒரு நிமிஷம்.
அந்த வண்டி வண்டி. Hello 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 தலைவா, என்ன தலைவா?
இங்க சந்துக்கு வாங்களேன். நம்ம
எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியாத நீ தானே மாட்டிக்கின, எனக்கு தெரியாது.
நான் நீதான்ப்பா லிஃப்ட் கேட்டேன்.
எப்போ அடா
எலெக்ஷன்ல ரெண்டு பேர் ரொம்ப
ஏங்க
பாவி,
பேசிட்டாங்க.
ஏங்க ஏங்க
என்ன
போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்க.
ஏங்க இல்ல கட் பண்ணு கட் பண்ணுங்க.
சும்மா சார், ஒரு நிமிஷம் கட் பண்ணு கட் பண்ணு.
இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல
இவ்வளவு நேரம் ஒரே இது
ஒண்ணு இல்லை ஒண்ணு
இல்ல
பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்லை இல்லை சும்மா
உண்மையாவே உங்க வீடு இங்கதான் இருக்கா?
ஆமா, இங்கதான் இருக்கு.
ஃபோன் பண்ணாதீங்க.
தலைவா.
நாங்கள் வந்து ஆரஞ்சு மிட்டாய்ன்ற யூடியூப் சேனல்ல இருந்து வரோம், ஓகேங்களா? ஒரு ஜஸ்ட் ஒரு prank show பண்றதுக்காக உங்க ஃப்ரெண்டு தான் வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களை prank பண்ண சொன்னாங்க. ஆக்சுவலாக அவங்களையும் நாங்கள் வந்து prank பண்ணியிருக்கோம். அவங்க தான் சொன்னாங்க என்ன பண்ண மாதிரி என் ஃப்ரெண்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு prank வந்து.
எங்க?
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு, போய் வேலை வெட்டிய பாரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு.